ஆகஸ்ட் மாதம் தோட்டம், மாடித்தோட்டம் அப்டேட். இது அவரைக்கொடி கீழே வச்சுருக்கோம். இதோட செடி மேலே வந்து கொடியாக இருக்குது. நிறைய பூ விட்ருக்கு இப்போ தான். என்னென்னா ஆடி மாத காற்றுல நிறைய பூ விழுந்துருது. இங்கே கத்தரி இப்போ தான் இங்கே இருந்த கொடியை எடுத்தாச்சு. இது முருங்கை பாலக்கீரை. அது சிவப்பு செம்பருத்தி, இது எல்லோ செம்பருத்தி. இதெல்லாம் முல்லை கட் பண்ணி விட்ருக்கோம், பூ முடிஞ்சு. இது சர்க்கரை. இதில் பாருங்கள், இதில் மேலே வந்து எல்லோ கலரில் இருக்குது, கீழே வந்து ரெட் கலரில் மொட்டு வச்சுருக்கு. இது சுண்டைக்காய். புல், லெமன் கிராஸ், வெறும் புல் இல்லை. எல்லாம் ஒரே குப்பையாக இருக்குது. அந்த பூனைக்காளியை வந்து எடுத்திருக்கோம். இது செம்பருத்தி பிங்க்கு. செடி ரொம்ப வீக்காக இருக்கனால பூவும் ரொம்ப வீக்காக பேலாக இருக்குது. செண்டு மல்லி. இது வந்து சிவப்பு தட்டை, தட்டைப்பயிறு. இது வந்து வீட்டில் வந்து ஒரு மேரக்காய் முளைச்சிருந்தது, அதை கொண்டு வந்து நட்டு வச்சுருக்கேன். பீக்கங்காய் பீக்கங்காய் வந்து அவ்வளோதான் செடி முடிஞ்சது, அப்படி எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா இப்போ பார்த்து நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. சரின்னு அப்படியே விட்டுருக்கோம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு. இது காலிஃப்ளவரு. இங்கே சிவப்பு தண்டுக்கீரை போட்டிருக்கேன், எல்லாம் பூச்சி அரிச்சு வச்சுருக்கு.
இங்கே ஸ்வீட் கார்ன், இந்த புல் மாதிரி இருக்கிறதெல்லாம் ஸ்வீட் கார்ன், வெண்டைக்காய், பச்சை மிளகா இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது.
இது செண்டு மல்லி. ஆடிப்பட்டத்துக்கு வந்து புதுசாக போடலாம், நிறைய செடிகள் போடலாம் அப்படின்னாக்கா இனி தான் புதுசாக இடம் பண்ணணும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே செடிகள் இருக்குது. இப்போது சமீபத்தில் ஒரு செடி மட்டும் தான் ரிமூவ் பண்ணியிருக்கோம், ஒரு கொடி மட்டும் ரிமூவ் பண்ணியிருக்கோம். அப்புறம் சில கொத்தவரங்காய் செடிகளையும் ரிமூவ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இடத்துலலாம் ரெடி பண்ணணும். ப்ளஸ் கொஞ்சம் தொட்டிகளையும் ரெடி பண்ணாக்கா அதில் புதுசாக போடலாம். நன்றி.